வணக்கம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, இப்போ ஹாட்ஸ்டார்ல ஐபிஎல் பாக்குறோம், ஃப்ரீயா காட்டுறாங்க. ஆனா அதே இதுல புது படத்துக்கு காசு கேக்குறாங்க. YouTube போனா அங்க எல்லாம் ஃப்ரீ மாதிரி தெரியுது, பட் ஒரே ஆட்ஸ். என்னங்க இது நடக்குது?
ஆமா, இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும்.
சிம்பிளா சொல்லணும்னா இங்கே ரெண்டு பெரிய போர் நடக்குது. ஒன்னு வந்து உங்க அட்டென்ஷனுக்கு, YouTube மாதிரி. இன்னொன்னு உங்க வாலெட்க்கு, Netflix மாதிரி.
கரெக்ட். யார் எதுக்கு காசு வாங்குறாங்க, யார் எதுக்கு ஃப்ரீயா கொடுக்கறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா இந்த மொத்த ஸ்ட்ரீமிங் பிசினஸும் ஓரளவுக்கு கிளியர் ஆயிடும்.
ஆமா, இன்னைக்கு அத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த ரெண்டு பிசினஸ் மாடல்ஸ், அப்புறம் படங்கள் எப்படி தியேட்டர்ல இருந்து நம்ம போனுக்கு வருது, அந்த முறை எப்படி இப்போ உடைஞ்சு போச்சு, அதான் அந்த கிரேட் பிளர்னு சொல்றாங்களே அது.
அப்புறம் இந்தியாவோட சில ஸ்பெஷல் தந்திரங்கள், ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
சூப்பர். சோ முதல்ல அந்த அட்டென்ஷன் வார பாப்போமா? UGC/AVOD, YouTube மாதிரி.
சரி, இப்ப YouTube எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பப்ளிஷர் கிடையாது, அது வந்து பிளாட்ஃபார்ம்னா அப்போ கண்டென்ட் அவங்களோடது இல்லையா?
ஒரு பிளாட்ஃபார்ம். இல்ல, கண்டென்ட் போடுறது நம்மள மாதிரி கோடிக்கணக்கான கிரியேட்டர்ஸ். vlogs, tutorials, பாட்டு, சமையல், என்ன வேணா இருக்கலாம். யூடியூப்க்குன்னு கண்டென்ட் காஸ்ட் பெருசா இல்ல.
ஓ.
அவங்க வேலை இந்த கண்டென்ட்டை உங்ககிட்ட கொண்டு வர்றது. அதுல வர ஆட் ரெவென்யூல கிரியேட்டருக்கு ஒரு பங்கு கொடுக்கறாங்க, பார்ட்னர் ப்ரோக்ராம் மூலமா.
அப்போ அவங்களோட போட்டி Netflix இல்ல?
நிச்சயமா இல்ல. அவங்க போட்டி வந்து உங்க நேரத்தை யார் அதிகமா எடுக்கறாங்களோ அவங்க தான். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், ஷேர் சாட் அந்த மாதிரி. இது வேற செக்டர்.
புரியுது புரியுது. அப்போ அடுத்த போர் நம்ம காசுக்கான சண்டை, பிரீமியம் கண்டென்ட் சண்டை. இதுதானே அந்த பல ஆயிரம் கோடி ரூபாய் யுத்தம்?
ஆமால, இதுதான் நம்ம பொதுவா நினைக்கிற ஸ்ட்ரீமிங் வார். பெரிய படங்கள், வெப் சீரிஸ் எல்லாம் இங்க தான். இதுல என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு?
முக்கியமா ரெண்டு. ஒன்னு SVOD, subscription video on demand.
மாச சந்தா.
அதே. மாசம் இல்ல வருஷம் ஒரு ஃபீ கட்டிட்டா அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற எல்லாத்தையும் ஆட் ஃப்ரீயா பார்க்கலாம். Netflix, Prime Video, Disney Plus Hotstar premium இதெல்லாம் இதுக்குள்ள வரும். ஒரு பஃபே மாதிரி.
ஓகே. ஆனா இப்போ எக்கச்சக்க SVOD services இருக்குல்ல, எல்லாத்துக்கும் தனித்தனியா காசு கட்டுறது கஷ்டமாச்சே, எப்படி சமாளிக்கிறாங்க?
அதுதான் அவங்களோட பெரிய சேலஞ்ச் இப்போ, ரீடென்ஷன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த மாசம் கேன்சல் பண்ணாம இருக்க வைக்கணும்.
அதுக்கு?
அதுக்கு தான் இந்த பிரம்மாண்டமான original content race. Sacred Games, Family Man மாதிரி பயங்கரமா செலவு பண்ணி சீரீஸ் எடுக்கிறாங்க. அதுதான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிற ஒரு மேக்னெட்.
சரி, இது SVOD. இது இல்லாம வேற என்ன வழி இருக்கு பிரீமியம் கண்டென்ட் பார்க்க?
இன்னொன்னு இருக்குல்ல, TVOD, transactional video on demand.
அது எப்படின்னா?
நம்ம பழைய சிடி கடை வாடகை மாதிரி தான். பே பர் வியூ, ஒரு படத்துக்கு மட்டும் காசு கொடுத்து பார்க்கறது. புக் my show stream இல்ல அமேசான் பிரைம் வீடியோ ஸ்டோர்ல கூட இந்த ஆப்ஷன் இருக்கு.
ஓ, ஓ, புது படங்களுக்கு இது யூஸ் ஆகுமா?
எக்ஸாக்ட்லி. புதுசா ரிலீஸ் ஆகுற படங்களுக்கு இது ஒரு வழி. இதுலயும் ரெண்டு வகை இருக்கு. EST, electronic செல் த்ரூனா படத்தை வாங்கி உங்க லைப்ரரியிலேயே வச்சுக்கலாம். இன்னொன்னு டிடிஆர், டவுன்லோட் டு ரெண்ட், குறிப்பிட்ட டைம்க்கு மட்டும் வாடகை.
ஓகே. இப்போ இங்க தான் ஒரு சிக்கல் வருதுன்னு நினைக்கிறேன். இந்த எஸ்விஓடிக்கும் டிவிஓடிக்கும் நடுவுல அந்த கிரேட் விண்டோ கொலாப்ஸ் இல்ல கிரேட் பிளர்னு சொன்னீங்களே, அது என்னது?
ஆமா, அது என்னன்னா, முன்னெல்லாம் ஒரு படம் ரிலீஸ் ஆனா அதுக்குன்னு ஒரு வரிசை முறை இருந்துச்சு. ஒரு வாட்டர்ஃபால் சிஸ்டம் மாதிரி.
வாட்டர்ஃபால்.
ஆமா. முதல்ல தியேட்டர்ல வரும், அது தியேட்ரிக்கல் விண்டோ. கொஞ்ச நாள் கழிச்சு டிவிஓடியில வாடகைக்கு வரும். அதுக்கப்புறம் SVOD சந்தா பிளாட்ஃபார்முக்கு போகும். கடைசியா தான் டிவியில போடுவாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நடுவுல ஒரு கேப் இருக்கும்.
ஓ, இப்போ அந்த சிஸ்டம் இல்லையா?
பெருமளவுல உடஞ்சிருச்சு, இல்லைன்னா ரொம்ப சுருங்கிடுச்சு. இதுதான் கிரேட் பிளர். எல்லா லைன்ஸும் மங்கிருச்சு.
எதனால?
கொரோனா டைம்ல இது ரொம்ப வேகமா நடந்துச்சு. நீங்க பார்த்திருப்பீங்க, சூரரை போற்று மாதிரி பெரிய படங்கள் தியேட்டரையே ஸ்கிப் பண்ணி நேரா அமேசான் பிரைம் மாதிரி எஸ்விஓடிக்கு வந்துச்சு. அதுக்கு பேரு டைரக்ட் டு டிஜிட்டல்.
ஆமா ஆமா.
இது வந்து TVOD ரெண்டல் மார்க்கெட்டை பெரிய அளவுல பாதிச்சது. கூடவே டிஸ்னி மாதிரி பெரிய ஸ்டுடியோஸ் என்ன பண்றாங்க, அவங்களுக்கே டிஸ்னி பிளஸ் மாதிரி சொந்தமா SVOD பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால தியேட்டர்ல ஓடின கொஞ்ச நாள்லயே படத்தை அங்க கொண்டு வந்துடுறாங்க. சில சமயம் TVOD விண்டோவே தாண்டிடுறாங்க.
இது ப்ரொடியூசர்களுக்கு எப்படி, பார்வையாளர்களுக்கு?
பார்வையாளர்களுக்கு சாய்ஸ் அதிகம், ஆனா குழப்பமும் அதிகம். எந்த படம் எங்க எப்போ வரும்னு ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ப்ரொடியூசர்களுக்கு இது ஒரு பெரிய கேம்பிள். தியேட்டர்ல விடுறதா இல்ல ஸ்ட்ரீமிங்க்கு வித்துடுறதான்னு முடிவு பண்றது ரொம்ப கஷ்டமான டிசிஷன் இப்போ. அதுதான் அந்த கிரேட் ப்ளோரோட இம்பாக்ட்.
இந்த ட்ரெண்ட் இந்தியாவுல எப்படி இருக்கு? இங்கேயும் இதே நிலைமை தானா?
இந்த கிரேட் ப்ளோர் இங்கேயும் நல்லாவே தெரியுது. ஆனா இந்தியாவுல நம்ம மார்க்கெட்டுக்குன்னு சில யுனிக் விஷயங்கள் இருக்கு. சில ஹைபிரிட் மாடல்ஸ் வந்திருக்கு.
எப்படி?
ஒன்னு வந்து லைசன்ஸ்டு AVOD. சில பேர் இதை ஃபாஸ்ட்னு சொல்றாங்க. Free ad supported streaming TV. இதுவும் ஃப்ரீ தான், ஆட்ஸ் வரும். ஆனா YouTube மாதிரி இல்லாம இவங்க பழைய படங்களையோ டிவி ஷோஸும் லைசன்ஸ் வாங்கி காட்டுவாங்க.
உதாரணத்துக்கு?
MX player, Zee5ஓட ஃப்ரீ டியர், Hotstar ஓட ஃப்ரீ டியர், இதெல்லாம் அந்த மாதிரி தான். நம்ம பழைய கேபிள் டிவி மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும்.
இன்ட்ரெஸ்டிங். வேற என்ன இந்தியன் இன்னோவேஷன்ஸ் இருக்கு?
நம்மூர் ஸ்பெஷல் ஃப்ரீமியம் மாடல்ஸ். இதுல டிஸ்னி பிளஸ் Hotstar தான் லீடர். IPL மாதிரி பெரிய ஈவெண்ட்டை ஃப்ரீயா காட்டி கோடிக்கணக்கான யூசர்ஸை உள்ள இழுப்பாங்க. அப்புறம் அவங்கள மத்த பிரீமியம் கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் SVOD பண்ண வைக்க ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா, Netflix கூட அந்த மொபைல் ஒன்லி பிளான் கொண்டு வந்தாங்களே.
அதேதான், ₹149 பிளான். இதெல்லாம் இந்தியா சந்தைக்கு ஏத்த மாதிரி செஞ்ச அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்.
ஓகே, அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இந்த கிரேட் பிளர் இன்னும் அதிகமாகும். அப்புறம் ஜியோவால வந்த டேட்டா ரெவல்யூஷன் தான் இது எல்லாத்துக்கும் பேஸ். இப்ப சண்டை மெதுவா மொபைல்ல இருந்து நம்ம வீட்ல இருக்கிற ஸ்மார்ட் டிவிக்கு, அதாவது கனெக்டட் டிவி, சிடிவிக்கு நகருது.
சிடிவி, அது ஏன் முக்கியம்?
ஏன்னா பிரீமியம் SVOD experience, பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கறது, அதுக்கு சிடிவி ரொம்ப முக்கியம். ஆட்ஸ் பாக்குறதுக்கும் சிடிவி ஒரு பெரிய மார்க்கெட் ஆகிட்டு வருது.
வேற என்ன ட்ரெண்ட்?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ, அது பெரிய ரோல் ப்ளே பண்ணும்.
ஏஐ எப்படி இதுல வரும்?
யோசிச்சு பாருங்க, இப்போ நூறு கணக்குல படங்கள், சீரீஸ் இருக்கு. எதை பார்க்கறதுன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஏஐ தான் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணும்.
சரி, ரெக்கமெண்டேஷன் இப்பவே இருக்குல்ல?
இருக்கு. ஆனா இன்னும் ஒரு படி மேல போகும். உங்க எல்லா சப்ஸ்கிரிப்ஷன்ஸையும், SVOD, AVOD, TVOD எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இடத்துல பண்டில் பண்ணி, அதுல இருந்து உங்களுக்கு பிடிச்சதை ஏஐ செலக்ட் பண்ணி காட்டுறது. அதுதான் அடுத்த கட்டமா இருக்கலாம். பர்சனலைஸ்ட் கியூரேஷன் இன்னும் அதிகமாகும்.
ஓகே, ஒரு குவிக் ரீகேப் பண்ணிடலாமா? சுருக்கமா சொன்னா ஓடிடில நடக்கிறது ரெண்டு தனி போர். ஒன்னு UGC/AVOD ecosystem, YouTube மாதிரி, அது உங்க அட்டென்ஷனுக்கான போர்.
ஆமா.
இன்னொன்னு பிரீமியம் கான்டென்ட் சண்டை, இது உங்க வாலெட்கான போர். SVOD versus TVOD. இந்த ரெண்டாவது போர்ல அந்த பழைய வாட்டர்ஃபால் சிஸ்டம் உடைஞ்சு ஒரு கிரேட் பிளர் உருவாகி இருக்கு.
Correct. Direct to digital releases, ஸ்டூடியோஸோட சொந்த பிளாட்ஃபார்ம், இதெல்லாம் முக்கியமான காரணங்கள்.
அப்போ நம்ம ஸ்ட்ரீமிங்க்கு எப்படி காசு கொடுக்கறோங்கிறது அது வெறும் பில்லிங் டீடைல் இல்ல, அதுதான் நாம என்ன கான்டென்ட் பார்க்க போறோம்னே முடிவு பண்ணுது.
எக்ஸாக்ட்லி. SVOD நமக்கு பெரிய வெப் சீரிஸ், ஒரிஜினல் படங்கள்லாம் கொடுத்துச்சு. UGC/AVOD creator எக்கானமியை வளர்த்துச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தாக்கம் இருக்கு.
சரி, இப்போ கடைசியா நேயர்களுக்காக ஒரு கேள்வி. இந்த கிரேட் பிளர் தான் நம்ம தமிழ் சினிமா, இந்திய சினிமாவோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுதுன்னு சொல்றீங்க. அப்ப யார் அடுத்த பெரிய கேட் கீப்பர்? கண்டென்ட்டை கண்ட்ரோல் பண்ற சக்தி யார்கிட்ட போகும்? தியேட்டர்களா, பெரிய SVOD பிளாட்ஃபார்ம்களா, இல்ல வேற யாருக்காவதா? What stands out to you? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிங்க.